ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம்.
பணத்தை அள்ளிக் கொடுக்கும் குரு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் குரு பார்வையால் நன்மை பெறவுள்ள எட்டு ராசிகள். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். கெட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்துவிட்டு நல்லதை கொடுப்பார். குரு பார்வை இருந்தால் திருமணம் நடைபெறும் என்று கூறுவார்கள். அது மட்டுமல்லாமல் குரு ஏராளமான பலன்களை கொடுப்பார். அந்த வகையில் குரு பகவனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் அதிகளவு பயன்பெறவுள்ள ராசிகள் குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். மேஷம் ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இதை விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்கள். இதனால் உங்கள் புகழ் மற்றும் அந்தஸ்து உயரும். உத்தியோகஸ்தர்களுக்கு பெரு நிறுவனங்களில் உயர் பதவிகள் கிடைக்கும். மேஷ ராசியின் ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கும். தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கும். இத்தனை நாள் வாழ்க்கை ஒரே நேர்கோட்டில் பெரிய மாற்றங்கள் இல்லாமல் சென்றிருக்கும். இந்த முறை உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. தைரியம் பல மடங்கு அதிகரிக்கும். குரு பகவான் ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் வெளிநாடு வேலை வாய்ப்பு வெற்றிகரமாக அமையும். தகுதி தேர்வுகளிலும் வெற்றி வரும். குரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால் அதிர்ஷ்டங்கள் கொட்டும். மேலும் பதினொன்றாவது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அங்கு ஏற்கனவே ராகு உள்ளார். குருவுடன் ராகு இணைவதால் குரு சண்டாள யோகம் ஏற்படுகிறது. இதனால் எதிர்பாராத ஏராளமான பலன்கள் கொட்டப் போகிறது. ரிஷபம் ராசிக்கு குரு இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இந்த அமைப்பால் தங்க நகைகள் அதிகம் சேரும். கணவன் மனைவி இடையே இருந்த நீண்டகால மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய முன்னேற்றம் இருக்கும். மேலும் குரு பகவான் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால் சொத்துகள் அதிகம் சேரும். வீடு, மனை, வாகனம் என்று நீங்கள் நினைத்த மாற்றங்கள் நடந்தே தீரும். போதும் போதும் என்றளவுக்கு உங்கள் மனம் திருப்தியடையும். முக்கியமாக உங்கள் மனைவியை நம்பி எடுக்கும் முடிவுகள் சிறப்பான முடிவுகளை தரும். மிதுனம் ராசிக்கு குரு ராசியிலேயே அமர்ந்துவிட்டார். இதனால் பலன்கள் கொட்டப் போகின்றன. ராசியில் இருந்து ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் இடங்களை குரு பார்க்கிறார். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்தாண்டு திருமணம் நடப்பது உறுதி. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும். ஆரோக்கியத்தில் பெரியளவு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு பயணங்களால் ஏராளமான அதிர்ஷ்டங்கள் கொட்டப் போகின்றன.
மொத்தத்தில் இந்தாண்டு மிதுனத்துக்கு ஏற்றங்கள் தான் இருக்கும். சிம்மம் ராசிக்கும் குரு பகவான் இந்தாண்டு விபரீத ராஜயோகத்தால் ஏராளமான பலன்களை அள்ளித்தரப்போகிறார். குரு பகவான் பதினொன்றாவது இடத்துக்கு செல்கிறார். அது லாபஸ்தானம். யோகத்துக்கு பெயர் பெற்ற குரு லாபத்துக்கு வருகிறார் என்பதால் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். துலாம் ராசிக்கு குரு ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு வந்தால் ஓடிப்போனவர்களுக்கு கூட நல்லது செய்வார் என்று கூறுவார்கள். தொட்டது துலங்கும். அதன் காரணமாக இந்தாண்டு துலாம் ராசியும் ஏராளமான பலன்களை அனுபவிக்கப் போகிறது. தனுசு ராசிக்கு குரு ஏழாம் இடத்துக்கு செல்கிறார். வெளிநாட்டு பயணங்களால் ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்கும். குரு கும்பம் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் மீனம் ராசிக்கு நான்காம் இடத்துக்கும் செல்கிறார். இதனால் அந்த ராசிகளும் இந்தாண்டு சிறந்த பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.